தினம் ஒரு தகவல், தினம் ஒரு ஞானம். இன்று என்ன நாள்? செப்டம்பர் ஐந்து, ஆசிரியர் தினம். உலகில் உள்ள அத்தனை குருமார்களுக்கும் அத்தனை ஆசிரியர்களுக்கும் எங்களுடைய வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறோம். ஒருத்தர்கிட்ட நண்பனையும் பார்க்க முடியும், பெற்றோரையும் பார்க்க முடியும், ஒரு வழிகாட்டியையும் பார்க்க முடியும், ஒரு இறைவனையும் பார்க்க முடியும் என்றால் அவங்க யார் அப்படின்னா ஆசிரியர் மட்டும்தான். யோசிச்சு பாருங்க, எவ்வளோ அழகா இருக்கு. உலகின் உன்னதமான இடம் இரண்டு இருக்கு அப்படின்னு சொன்னா, ஒன்று தாயின் கருவறை, இன்னொன்று ஆசிரியரின் வகுப்பறை. தாயின் கருவறையில் ஒருவன் உயிரை பெறுகிறான், ஆசிரியரின் வகுப்பறையில் ஒருவன் ஞானத்தை பெறுகிறான். அதனால்தான் மிகப்பெரிய ஒரு ஞானம் பெற்ற ஒரு மாணவனை உருவாக்குவதில் அந்த ஆசிரியர் முழு பங்கு வகிக்கிறார். ஆசிரியர் தினம் ஏன் என்னி இன்னைக்கு ஏன் அப்படின்னு சொன்னா, டாக்டர் ராதாகிருஷ்ணன், அது அத்தனை பேருக்கும் தெரியும். அவருடைய பிறந்த நாளை நாம் ஆசிரியர் தினமாக கொண்டாடுகிறோம். ஏன்னா அவர் மிகப்பெரிய ஒரு ஆசிரியர். ஆசிரியர் பணியில் மிக நல்ல முறையில் ஒவ்வொரு ஒவ்வொருவரையும் உருவாக்கினார். இன்னொன்று, முதல் துணை குடியரசுத் தலைவர் டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர்கள். அதே போல் இரண்டாவது குடியரசுத் தலைவர் அவர்தான். அப்போ வந்து எவ்வளவு அற்புதமான ஒரு மனிதர். அதனால் அவருடைய பிறந்த நாளை நாம் ஆசிரியர் தினமாக கொண்டாடுகிறோம் என்பதில் நமக்கு மிக மிக ஒரு சந்தோஷம். இன்னொன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் பாரத் ரத்னா அப்படின்ற ஒரு பட்டம் வந்து கொடுத்தாங்க அவருக்கு, ஆசிரியருடைய திறமையான பணிக்காக. அப்பொழுது ஆசிரியர்கள் எவ்வளவு முக்கிய பங்கு ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும். ஆசிரியர் என்பது ஒரு மகத்தான ஒரு கடவுள் ஸ்வரூபம் நமக்கு எல்லோருக்கும். ஒரு பையன் வந்து ஒரு நல்ல ஒரு திறமையாளனாக, நல்ல வகுப்பறையில வந்து கிளாஸ்ல ஃபர்ஸ்ட், அதுக்கப்புறம் வளர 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 எல்லா ஞானத்தையும் பெற்று சமுதாயத்தில் மிக உயர்ந்த பதவியில் இருக்கிறார் அப்படின்னு சொல்லும்பொழுது முதலில் சந்தோஷப்படும் நபர் யார் அப்படின்னா நம்மளுடைய ஆசிரியர் மட்டும்தான். நம்மளுடைய பத்ரிஜிட்ட கூட நம்ம என்ன பண்ணணும், நம்ம போய் உங்களை பார்த்தேன் எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொன்னால் அவர் ஒன்று எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் இருக்காது அவர்கிட்ட. நான் உங்ககிட்டேருந்து நிறைய கற்றுக்கிட்டேன், நிறைய பேருக்கு தியானம் சொல்லித்தரேன், நிறைய பேர்கிட்ட நான் சைவத்தை பற்றி பேசுகிறேன், நிறைய குழந்தைங்களுக்கு தியானம் சொல்லித்தரேன் அப்படின்னு சொன்னால் வெரி குட் ஜாப் அப்படின்னு கை கொடுப்பார். அவரும் நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு குரு, மிகப்பெரிய ஒரு ஆசிரியர். அதனால் ஆசிரியர் பணி மிக மிக மகத்தான ஒரு பணி. இந்த டீச்சர்ஸ் டேல அன்னைக்கு நாம் நிறைய நேரம் தியானம் செய்து நம்மளுடைய நன்றி உணர்வை நம் ஆசிரியர்களுக்கு தெரிவிப்போம். தியானம் அப்படின்றதும் நம்மளுடைய ஆசிரியர் நமக்கு சொல்லி தருபவர். அதனால் நிறைய நேரம் தியானம் செய்வோம். அத் நம்மளுடைய அத்தனை ஆசிரியர்களுக்கும் நம்முடைய நன்றியை தெரிவிப்போம். நன்றி, வணக்கம்.